Good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Happy Sunday. இன்றைக்கி எல்லாருக்கும் லீவாக ரெஸ்ட்டில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா அப்போ தான் புரியும். ஓகேவா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஒரு சிலர் கீழே விழுந்துட்டாங்க, கஷ்டத்தில் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கள பார்த்து மற்றவங்க வேடிக்கையாக கேலி பண்ணி சிரிப்பாங்க, சரிங்களா? அப்படி சிரிக்கிறனால என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணால் என்ன சொல்ல வரேன்னு புரியாது. ஓகேவா? வீடியோக்குள்ளே போகலாமா? அதாவது வாயிட்டு சிரித்தா நோய் விட்டு போகணும்னு பழமொழி இருக்குல்ல, அது வந்து தேவையானதுக்கு ஏதாவது ஃபன்னியாக இல்லை காமெடி சொல்லி சிரிக்கும்போது வாய் விட்டு சிரிச்சுட்டு நம்ம சிரித்து மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்துறதுல எந்த ஒரு தப்புமே இல்லை, சரிங்களா? ஆனால் மற்றவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது இல்லை மற்றவங்க வேதனையில் இருக்கும்போது அவங்கள பார்த்து கேலி பண்ணி சிரிக்கிறது ரொம்ப தப்பான விஷயம், சரிங்களா? அப்படி பண்ணுறதுனால என்ன ஆகுனா, அவங்க ஏற்கனவே கீழே விழுந்தோ இல்லை கஷ்டத்துலேயோ அடிபட்டு மனசளவில் ரொம்ப காயத்தில் இருப்பாங்க, சரிங்களா? அப்படி இருக்க நிலையில வந்து நம்ம வந்து அவங்கள கேலி பண்ணி கிண்டல் பண்ணி சிரிக்கும்போது என்ன ஆகும்னா, அவங்க இன்னமும் மனசு உடஞ்சி போயிடுவாங்க, சரிங்களா? அப்படி பண்ணாதீங்க. யாராக இருந்தாலுமே உங்களால் ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்க, இல்லைன்னா அவங்கள விட்டுட்டு வந்துருங்க. மற்றவங்களாவது பார்த்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அப்படிப்பட்டவங்கள்ட்ட போய் கிண்டலாகவும் கேலியாகவும் பார்த்து சிரிக்கிறத தயவு செய்து விட்டுருங்க, சரிங்களா? அதுதான் எல்லாருக்குமே நல்லது. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம கீழே விழுந்து அடிபட்டு அந்த காயத்தில் ஏற்படுற வலியை கூட தாங்கிடுவாங்கங்க. நம்மளுமே அது மாதிரி தான் கீழே விழுந்து அடிபட்ட காயத்தால் ஏற்படுற வலியை கூட நம்ம தாங்கிடுவோம். ஆனால் வந்து நம்மளை பார்த்து மற்றவங்க கேலி பண்ணி கிண்டலாக வேடிக்கையாக சிரிக்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் சொல்லுங்கள். அந்த காயத்தால் ஏற்பட்ட வலியை விட அவங்க மற்றவங்க பார்த்து சிரிக்கிறாங்க பார்த்தீங்களா, வேடிக்கையாக நினச்சி, அந்த வலி ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை உருவாக்கும் மனசளவில், சரிங்களா? அதனால் யாரையும் வேடிக்கையாக பார்த்து சிரிக்காதீங்க, சரிங்களா? அவங்க இன்னைக்கு கீழே விழுந்துட்டாங்கன்னா அடுத்த நிமிஷமே நம்மளுக்கும் அந்த நிலைமை வருங்கிறத நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும். அதனால எப்பயுமே யாரையுமே கேலியும் கிண்டலும் பார்த்து சிரிக்கக்கூடாது, இளக்காரமாக நினைக்கக்கூடாது, சரிங்களா? உதவி பண்ண மனசு இல்லைன்னா அவங்கள விட்டுட்டு நீங்கள் வந்துருங்க. மற்றவங்க முடிஞ்சவங்க யார் உதவி பண்ண நினைக்கிறாங்களோ அவங்களாவது உதவி பண்ணுவாங்க, ஓகேவா? யாரையும் பார்த்து இளக்காரமாக சிரிக்கக்கூடாது, ஓகேவா? இன்னைக்கு எனக்கு இந்த நிலைமைன்னு நினச்சி நீங்கள் வேடிக்கையாக நினச்சி சிரிச்சிங்கன்னா நாளைக்கு இதே நிலைமை உங்களுக்கு வருங்கிறத புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? இதே நிலைமை வரும்போது அந்த வலி என்னங்கிறது உங்களுக்கு புரியும். அதனால் யாரையும் இளக்காரமாக பார்த்து கேலியாக பார்த்து கேலி கிண்டலுமாக சிரிக்கக்கூடாது, சரிங்களா? உனக்கு வேண்டியதை கடவுள்கிட்ட மட்டும் கேளு. கேட்டும் கிடைக்கலன்னா அது உனக்கான பொருள் இல்லை, உனக்கு வர வேண்டிய பொருள் இல்லைங்கிறத நினச்சிக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கணும். அதற்கான முயற்சிகளை நம்ம எடுக்க ஆரம்பிக்கணும். கிடைக்காததுக்காக நம்ம அதவே நினச்சிக்கிட்டு நம்ம அதுக்காக முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? கேளுங்க, கேட்கல அழுது புலம்பி கேளுங்க. கேட்டும் கிடைக்கல அப்படின்னா என்ன ஆகும்னா அந்த வேலையை விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க முயற்சி பண்ணணும், சரிங்களா? அதனால் அதை கிடைக்காததுக்காக நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ணி, நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி, அப்படி ஃபீல் எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணுறதுக்கு அடுத்து என்ன பண்ண என்ன கிடைக்கும், என்ன பலன் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அடுத்த வேலையை நம்ம பார்க்க முயற்சி பண்ணணும், சரிங்களா? மரியாதை இல்லாத இடத்துல நம்ம ஒதுங்கி போகிறதாங்க ரொம்ப நல்லது, சரிங்களா? நம்மளுக்கே மரியாதை இல்லைங்கும்போது அங்கே போய் இருந்தாலும் நம்மளை மட்டமாக தான் பார்ப்பாங்க, சரிங்களா? அதனால மரியாதை இல்லாத இடத்துல நம்ம இருக்கக்கூடாது, போனாலும் ஒதுங்கி போயிடணும், சரிங்களா? நம்மளோட மதிப்பு தெரியும் போது மதிக்காமல் போனவங்க தானாக வந்து பேசுவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்னா நமக்கு காலம் வரும் வரை நம்ம பொறுமையாக இருக்கணும். உதாசீனப்படுத்திட்டு போனவங்க கூட உங்களை தேடி வந்து உதவி கேட்பாங்க. அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கிறத ரொம்ப அவசியம், சரிங்களா? எதுக்காகவும் மனசு உடைஞ்சு போகவே கூடாதுங்க. ஒரு தோல்வி வந்துருச்சா, இப்படி பேசிட்டாங்களா, அடுத்து அதை விட்டுட்டு அடுத்த முயற்சி எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும், சரிங்களா? பல தோல்விகளுக்கு அப்புறம் தான் வெற்றி கிடைக்கும். அதனால் தோல்வி வந்தாலும் துவண்டு விடாமல் அடுத்த வேலைக்கு வெற்றிக்கான முயற்சிகளை நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? நடப்பது எல்லாமே நன்மைக்குன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? தோல்வி வந்துருச்சுன்னா இது ஏதோ சரியில்லை, நம்மளுக்கு செட் ஆகாது, அதனால தான் நம்மளுக்கு தோல்வி அடைஞ்சிருச்சு, இதுக்கு அடுத்து இதை விட நல்ல பெரிய விஷயத்துல நம்ம வெற்றியை அடைவோம், நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிறத நம்ம நம்பணும், சரிங்களா? அப்படி நம்பிட்டு அதற்கான அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நம்ம நினச்சதை விட அதிகமான பலன் கிடைக்கும், சரிங்களா? அடுத்து நம்ம கூட 1000 பேர் இருந்தாலும் நம்மளை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க ஒருத்தர் இருக்கிறது ரொம்ப முக்கியம், சரிங்களா? 1000 பேர் சுற்றி நடிக்கிறவங்களா இருப்பாங்க, சமயத்துக்கு தகுந்த மாதிரி வேஷம் போடுறவங்களா இருப்பாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ஆனால் ஒருத்தர் நம்மளை நல்லா புரிஞ்சவங்களா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு அதுவே ரொம்ப போதுமானது, சரிங்களா? காயமாக இருந்தாலும் கண்ணீராக இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு வந்தால் தாங்க புரியும், சரிங்களா? அடுத்தவங்களுக்கு வரும்போது நம்மளுக்கு வந்து வேடிக்கையாக தான் இருக்கும். அவங்கவுங்களுக்கு வரும்போது தான் அதோட வேதனையும் வலியும் புரியுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதாவது அடுத்தவங்க கஷ்டத்தை வேடிக்கையாக பார்க்காம முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ண முயற்சி பண்ணணும், சரிங்களா? இது எல்லாருக்கும் உரியதாங்க, ஒருத்தருக்கு மட்டும் சொல்லலை. அடுத்தவங்க கஷ்டத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்கள பார்த்து வேடிக்கையாக நினச்சி சிரிக்காமல் முடிஞ்ச ஹெல்ப்பை நம்ம பண்ணுறதுக்கு நம்ம மனசை தயார்படுத்திக்கணும், சரிங்களா? உதவி பண்ணுறது ரொம்ப நல்ல பழக்கம், சரிங்களா? நம்மளோட எல்லா வலிகளையும் வேதனைகளையும் மற்றவர்கள் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பான விஷயம், சரிங்களா?
நம்மளோட வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது. நம்மளோட கஷ்டங்களை நம்ம தான் சரி பண்ணணும். அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் நம்ம கஷ்டங்கள்லாம் அடுத்தவங்க சொல்கிறதுனால அதனால ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதனால் நம்ம வாழ்க்கையை நமக்கு தான் நல்லா கொண்டு போகணும். அதுக்கு என்ன வழிகள் இருக்குது, அதை எப்படி சரி பண்ணணுங்கிறத நம்ம தான் முயற்சி பண்ணணும், சரிங்களா? எல்லாத்தையும் தப்பாக நினைக்கிறவங்க கிட்ட எதை சொன்னாலுமே அது தப்பாக தாங்க போகும். அதனால் அவங்கக்கிட்ட எதையுமே சொல்லாதீங்க, எதையுமே ஷேர் பண்ணாதீங்க, சரிங்களா? உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட எதுனாலும் சொல்லுங்கள், பேசுங்க, ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? அவங்க உங்களை புரிஞ்சுக்குவாங்க. அதற்கான உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை அவங்க பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட நல்ல எண்ணங்கள் இருந்தால் போதுங்க. அடுத்தவங்களோட பேரும் புகழும் நமக்கு எப்பயுமே தேவையே இல்லை. சமயத்துக்கு தகுந்தாற்போல் பேசிக்கிட்டு வேஷம் போடுறவங்களை விட்டு விலகி இருப்பது தாங்க ரொம்ப நல்லது, சரிங்களா? இல்லைன்னா அது சங்கடத்தில் தான் முடியுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு மனுஷனுக்கு எதுவுமே இல்லாதப்ப இருக்கிற பொறுமையும் அன்பும் எல்லாமே கிடைச்சதுக்கப்புறமும் இருக்கணுங்க. ஏன்னா அதுதான் உண்மையான மனுஷனுக்கு உண்மை, அதாவது நல்ல மனுஷனுக்குரிய அடையாளம். அதான் எதுவுமே இல்லாதப்ப நல்லவனாட்டம் இருந்துட்டு எல்லாம் கிடைச்சதுக்கப்புறம் திமிராக இருக்கக்கூடாது. அது ரொம்ப தப்பான விஷயம். நம்ம எதுவுமே வறுமையில் இருக்கும்போது எப்படி இருந்தோம், எல்லார்கிட்டையும் எப்படி அன்பாக பேசி அன்பாக பழகணும், பொறுமையாக இருந்தோம், அதாவது ஹெல்ப் பண்ணுற மைண்டு இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணியிருப்பாங்கல்ல, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நம்ம கொஞ்சம் நல்ல நிலைமையில இருக்கும்போது கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுறது ரொம்ப நல்லது, சரிங்களா? அதாவது பணம் வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் மறந்துடக்கூடாது. நம்ம வறுமையில் எவ்வளோ கஷ்டப்பட்டோமோ அதை வந்து நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் மறக்கவே கூடாது. அந்த பழக்கத்தை வந்து நம்ம எப்பயுமே ஞாபகத்தில் வச்சுக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? அடுத்தவங்க கிட்ட யாரையும் எதுக்காகவும் தூது அனுப்பக்கூடாது, சரிங்களா? இப்போ நம்மளுக்கோ இல்லை நம்ம ஹஸ்பண்டுக்கோ இல்லை வேறு யாருக்கோ ஒரு பிரச்சனையே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தவங்கள்ட்ட நம்ம தூது சொல்லணும், இதை போய் இப்படி சொல்லு, இதை உங்கள்கிட்ட இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணி நான் சொன்னால் கேட்க மாட்டாங்க, இதை சொல்லு. இது வந்து எல்லாருமே பண்ணுற ஒரு தப்பு தாங்க, சரிங்களா? இது இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகுனா நம்மளுக்கும் அவங்களுக்கும் இடையே வந்து விரிசல் வந்துடும். ஆனால் இந்த தூது போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அவங்க கூட நெருக்கமாயிடுவாங்க, சரிங்களா? இப்படி நெருக்கமாயிட்டாங்கன்னா நம்ம வந்து அப்படியே ஒதுங்கி போக வேண்டியதுதான். அவங்க வந்து தூது போனவங்க வந்து அவங்க கூட நெருக்கமாகி அவங்க ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸ் ஆயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க, தயவு செய்து யார்கிட்டையும் எதுக்காகவும் நம்ம வந்து தூது அனுப்பக்கூடாது, சரிங்களா? அடுத்தவங்கள தூதை சொல்கிற மாதிரி நம்ம வச்சுக்கக்கூடாது, சரிங்களா? இந்த மாதிரி இந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சுன்னா தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதனால் என்ன பண்ணுறோம், இப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம வந்து ஏதாவது சின்ன ஒரு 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 விஷயம் சொல்லி அனுப்பிச்சி விட்டுருப்போம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க நல்ல பேர் வாங்குறதுக்காக நம்மளை கெட்ட பேர் வாங்குறதுக்காக ஒன்றுக்கு நாலாக வந்து அவங்கக்கிட்ட சொல்லி நம்மளை சுத்தமாக வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க, வெறுக்க வச்சுருவாங்க. அப்படிங்கும்போது அடுத்தவங்க கிட்ட நம்ம தூது அனுப்பக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ நேராக சொல்லிட்டோம்னா அது நல்லது தப்போ சரியோ அது உடனே நம்மளுக்கு தீர்வு கிடச்சிரும். இப்போ சப்போஸ் நம்மளுக்குள்ளே வந்து மனஸ்தாபம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நம்ம பேசணும்னாவே அது வந்து உடனே சரியாயிடும், அது நம்மளுக்குள்ளே பிரச்சனையே இல்லாமல் போயிடும். அப்படிங்கும்போது நம்ம நேராக எதையுமே நம்ம டேரெக்டாக நம்ம டீல் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது, ஓகேவா?
எல்லாருமே நல்லவங்களா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது, சரிங்களா? எல்லாரும் நல்லவங்களா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து நீங்கள் மட்டும்தான் சரி பண்ண முடியுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எனக்கு அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்கன்னு மற்றவங்க மேலே நம்மளோட சுமையை தூக்கி போடக்கூடாது. அது போட்டாலும் அது வேஸ்ட்டு, சரிங்களா? அவங்கவுங்களுக்கு 1000 சுமைகள் இருக்கும், அதை அவங்க சமாளிக்கிறது பெரிய கஷ்டம். அதனால நம்ம சுமைகளை நம்ம தான் சரி பண்ணணும், நம்மளோட கஷ்டங்களை நம்ம தான் சரி பண்ணணும், நம்மளோட வறுமையை போக்குறதுக்கு நம்ம தான் வேலை செய்யணும், நம்ம பசிக்கு நம்ம தான் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வேலைகளை நம்ம தான் பார்த்துக்கணும், சரிங்களா? அடுத்தவங்ககிட்ட எந்த ஒரு ஹெல்ப்பும் கேட்காதீங்க, நம்ம பிரச்சனைகளை அடுத்தவங்ககிட்ட கொடுக்காதீங்க, சரிங்களா? அப்படி கொடுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற கஷ்டங்களை நீங்கள் புரிஞ்சுக்க முடியும், இனிமேல் எதிர்காலத்தில் கஷ்டங்கள் வராமல் பார்த்துக்க முடியும், சரிங்களா? இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட வாரத்தில் 3 வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை அண்டு வெள்ளிக்கிழமை போட்டுட்ருக்கேன். எல்லாமே கருத்துள்ள வீடியோ தான். ஃபுல்லாக பாருங்கள், பார்க்குற வீடியோ எல்லாத்தையுமே ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத புரியும், ஓகேவா? ஓகேவா? Thank you friends.